இனி வருகின்ற நாட்கள் இறையர்களால் குருவர்களால் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் மேசராசி நம்ம இன்னைக்கு பார்க்குறக்கிற ராசி இந்த மேசராசி என்பர்கள் எப்பவுமே ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய இடத்துக்கு வரக்கூடியவங்க அதிகாரம் செய்கிற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமுள்ள ஒரு ஜாதகம் ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம் நிர்வாக பணியில் சிறந்து விளங்கக்கூடியவங்களை அவங்க இருப்பாங்க பேச்சில் கூட ஒளிவு மறைவில்லாமல் பேசக்கூடியவங்க ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடியவங்க எதையுமே வேகமாக செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க ஆனால் விவே தேகம் குறைவு குறைவுதான் அவங்களுக்கு நல்ல ஒரு புத்தி உடையவங்களாக இருப்பாங்க ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க இவங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் அதிகமா யாருக்கு இருக்காது அந்த அளவுக்கு தைரியமா இருக்கக்கூடியவங்க உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ண தெரிந்தவங்க மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கு மதிப்பளிக்க தெரிந்தவங்க அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம் ஏன்னா மேசராசியில் பிறந்தவங்க செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது செல்வ செழிப்பு இல்லைனா கூட அந்த செல்வ செழிப்பை கடினமாக உழைச்சி பெறக்கூடியவங்க கம்பீரமான தோற்றம் உடையவங்க செல்வம் சேர்ப்பதில் இவங்களை விட வேறு கெட்டிக்காரங்க இல்லை அப்படின்னே சொல்லலாம் அந்தளவுக்கு கெட்டிக்காரங்களாக இவங்க இருப்பாங்க அறிவும் அழகும் பொருந்தியவங்களாக இருப்பாங்க எல்லாவற்றை இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க எல்லோரும் விரும்புகிற மாதிரி நம்ம செயல்படணும் அப்படின்னு இருக்க விரும்பக்கூடியவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் என்ன ஒன்று கொஞ்சம் முன்கோபம் கொஞ்சம் பிடிவாதம் கூட இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் மற்றபடி இந்த மேசராசி அன்பர்கள் ரொம்ப சிறப்பானவங்க ரொம்ப புத்தி கூர்மையானவங்க ரொம்ப ஞாபகசித்தியானவங்க நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம் படியவங்க என்ன ஒன்று இவங்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தைந்து வயதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குண்டான உடல் வாக்கு உள்ளவங்களாக இருப்பாங்க இவங்க கொஞ்சம் சுய கௌரவம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும் சுய கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த இடத்துல நமக்கு சுயமரியாதை இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு டக்குன்னு கிளம்பிடுவாங்க புதிய கருத்துக்கு புதிய யோசனைக்கும் சொந்தக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம் புதிதாக விஷயத்தையும் சிந்தித்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க உங்களுடைய பேச்சை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகாரம் நிறைந்திருக்கும் டக்குனு இது தான் முடிவெடுக்கணும் இப்படி தான் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அதிகார தோரணையோடு பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க சிறு வயதில் கொஞ்சம் கஷ்டப்பட்டுருப்பாங்க நடுத்தர வயதில் சகஜமான வசதி இருக்கும் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நல்ல கடுமையாக உழைத்து முன்னுக்கு வரக்கூடியவங்களாக இருப்பாங்க கடினமான உழைப்பாளிகள் தேவையில்லாத காரியங்களில் அதிக மூக்க நுழைக்கவே மாட்டாங்க எந்த பிரச்சனையும் இவங்களுக்கு முன்னாடி வந்துடுச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை அந்த சிக்கலில் சரி செய்யாமல் அடுத்த வேலைக்கு போக மாட்டாங்க ஒரு பிரச்சனை இவங்க முன்னாடி வந்துடுச்சு அப்படின்னா அந்த பிரச்சனையை சரி பண்ணி எடுத்து அடுத்த வேலைக்கு போவாங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை தொகையின்மையும் கரெக்டாக அமையும் அதே மாதிரி நிறைய பேத்தை நம்பி நம்பி ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏற்படும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகம் வந்து ஒரு ஈடுபாடு இதெல்லாம் இவங்களுக்கு வரும் தன்னை அழகுபடுத்திக் கொள்றதுலேயும் அதிக விருப்பமுடையவர்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க நல்ல வாக்கு சாதர்த்தியம் படைத்தவங்க ஒரு வாக்கை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு படாத பாடுபட்டு அந்த வாக்கை காப்பாற்றிருப்பாங்க தன் தான் சரி நான் பேசுகிறது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி வாதாடக்கூடியவங்களாகவும் இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க நகைச்சுவை உணர்வு இவங்களுக்கு கொஞ்சம் அதிகம் கலையில கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும் எல்லா விஷயத்திலயும் ரொம்ப தைரியமானவங்களாக இருப்பாங்க எத்தனை பிரச்சனை வந்தாலும் இதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் ஆற்றல் படைத்தவங்க அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம் இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா இவங்களுடைய இயல்பை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்க உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க மேசராசில நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்கள் முருகப்பெருமானை வழிபடுறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் அதனால் முருகப்பெருமானை வழிபடுங்க அம்மன் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை வழிபட்டுட்டுவாங்க வாங்க அதே மாதிரி தாய் தந்தையார் தான் முதல் கடவுள் அவங்கள வழிபடுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அதுவும் குறிப்பாக உங்களுடைய தந்தையோட தாய் மீது அதிக பாசமாக உள்ளவங்கள அந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க வருகின்ற நாட்களுடைய கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்துல செஞ்சு அஷ்டம அதிபதியாகவும் விளங்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல வரும்போது விபரீத ராஜயோகம் நம்மளுடைய மேசராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது அடிப்படை நல்ல பலன்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் தொழிலில் வளர்ச்சி உத்தியோகத்தில் உயர்வு கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும் உடல் ஆரோக்கிய ரீதியாக அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும் சென்ற வாரத்தை கணக்கிட்டு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா பஞ்சமஸ்தானாதிபதி சூரியன் பஞ்சமஸ்தானத்திலேயே ரொம்ப பலமாக இருக்கிறார் தேக்க நிலை மாறும் தெளிவு பிறக்கும் ஊக்கமும் உற்சாகமும் அதிகரிக்கும் உடன் பிறந்தவங்களால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி கடக ராசியில் சுக்கரன் செல்ல இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு நம்மளுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழுக்குரியவர் அவர் வந்து சுக்கரன் அவர் வந்து ரெண்டு ஏழுக்கு வரும்போது ரொம்ப முன்னேற்றம் அப்படின்னே சொல்லலாம் இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி வரும் பழைய வண்டி வாகனம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும் அதிக விலை கொடுத்து வாங்கிய பொருளெல்லாம் இந்த கா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைந்த விலைக்கு கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வார இறுதியிலேயே கூட அதிக விலைக்கு வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் டக்குன்னு குறைந்த விலைக்கு கேட்குறாங்களே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு டக்குன்னு அதே விலைக்கு கொடுத்துடக்கூடாது கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு விலைக்கு விற்கக்கூடிய யோகம் இருக்குது பூமி விற்பனையில் நல்ல லாபம் கிடைக்கும் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள் உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டம் வெற்றியாகும் ஏன்னா இந்த காலகட்டம் புத ஆதித்ய யோகம் ஏற்படும் போது நல்ல சம்பவங்கள் பலமும் இந்த காலகட்டத்தில் நடைபெறும் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கு ஏன்னா சிம்ம ராசியில் புதன் வருகிறார் உங்களுடைய ராசிக்கு மூணு ஆறு இடத்திற்கு அதிபதியானவர் புதர் அவர் பஞ்சமஸ்தானத்தில் வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் பிள்ளைகள் வழியில் இருந்த பிரச்சனை குறையும் படித்து முடித்துட்டு நல்ல ஒரு வேலை கிடைக்காம இருந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும் உங்களுக்கே கூட ஒரு சிலருக்கு உதிரி வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அதே மாதிரி வெளிநாடு செல்லலாம் வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியலாம் ஏற்றுமதி இறக்குமதி தொழில நல்ல ஒரு லாபம் பெறலாம் அப்படின்னு விரும்பிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமா அமைந்திருக்கு அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும் உடன்பிறப்புகளுக்குள்ளே ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையும் ஒற்றுமை பலப்படும் உறவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களை ஆதரித்து பிடிப்பாங்க உங்களை விலைக்கு வைத்த உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்க வந்து நட்பு பாராட்டுவாங்க பூர்வீக சொத்தில் இந்த பிரச்சனை சிக்கல் இதெல்லாம் கொஞ்சம் குறையும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் புதா ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால அரசு வழியில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் துலா ராசிக்கு செவ்வாய் சிலர் இருக்கிறார் உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல வரும்போது அவருடைய பார்வை ராசியிலேயே படும்போது ரொம்ப யோகம்தான் கல்யாண கனவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நனவாகும் நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்துகிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா இந்த கல்யாண கனவுலாம் வெற்றியாகக்கூடிய அமைப்பு இருக்குது இடம் பூமி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும் ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்துருப்பீங்க அவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு சிலர் பழைய வீட்டை கூட சின்ன சின்ன பழுதுபார்ப்புகள்லாம் செய்வீங்க அப்படி செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சிம்மராசியில் சுக்கரன் சில இருக்கிறார் தனாதிபதி சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது தன வரவு தாராளமாக நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு வந்து சேரும் மற்ற இனத்தார்கிட்ட உறவுங்கிட்ட இருந்த அந்த பகை மாறும் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே டக்குன்னு செய்து முடிச்சுட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது கொடுத்த வாங்கலாம் இந்த காலகட்டத்தில் காப்பாற்றுவீங்க பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கும் வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வருகின்ற வாரத்தில் பிற்பகுதியில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தேடி வரும் மாணவ மணிகளை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வள வர போறீங்க பெண்களை பொறுத்தவரைகளும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் குடும்ப சுமை படிப்படியாக குறையும் அனைத்து உறவுகளையும் சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் வள வர குறிப்பாக வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்க போகுது சக பணியாளர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய குலதெய்வத்தை தெய்வத்தை உங்களுடைய இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானையும் வழிபட்டுக்கிட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இரண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்வாகவும் இருக்கும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னு இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க தேங்க்யூ